இவர்கள் எவ்வளவு கேடு கெட்டவர்கள் என்றால், அவங்க ஆரம்பத்திலிருந்தே ஆர்எஸ்எஸ் சொல்லும், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இரண்டாம் தர குடிமக்கள் தான் இந்த மக் இந்த மண்ணுக்கு. இப்போ வரைக்கும் அவங்க அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இங்க வாழலாம், வாக்களிக்கக்கூடிய உரிமை கொடுக்கக்கூடாது. தலித்துகள் எல்லாம் இங்கே வந்து ஒடுக்கப்பட்டு இருக்க வேண்டியவர்கள் தான். சனாதன தர்மத்தின்படி அவர்கள் எங்கே வைக்கப்பட்டிருக்கிறார்களோ அங்கே தான் வச்சிருக்கணும். அவங்களுக்கு சம உரிமையெல்லாம் கொடுக்கக்கூடாது. தமிழர் விடுதலை கழகத்தின் சார்பிலே இனிய காலை வணக்கங்களை கூறி, இப்பொழுது S I R என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது நீங்கள் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இது வாக்காளர் திருத்தம் அல்ல, இது குடியுரிமையை நிரூபிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக சிஏஏ என்ஆர்சிக்கு எதிராக மாபெரும் போராட்டங்கள் இங்கே நடந்தது. அதன் வழியாக இந்திய அரசு குடியுரிமை திருத்தச் சட்டத்தை திரும்ப பெற்றது. அதை இப்பொழுது தேர்தல் ஆணையத்தின் வழியாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கிறது. என்ஆர்சியோட மறுபடியும் தான் இந்த S I R. இது எஸ்ஐஆர்னு பேர் சொல்லுவாங்க, தவிர இது என்ஆர்சி தான். இவர்கள் எவ்வளவு கேடு கெட்டவர்கள் என்றால், அவங்க ஆரம்பத்திலேருந்தே ஆர்எஸ்எஸ் சொல்லும், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இரண்டாம் தர குடிமக்கள் தான் இந்த மக் இந்த மண்ணுக்கு. இப்போ வரைக்கும் அவங்க அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இங்க வாழலாம், வாக்களிக்கக்கூடிய உரிமை கொடுக்கக்கூடாது. தலித்துகள் எல்லாம் இங்கே வந்து ஒடுக்கப்பட்டு இருக்க வேண்டியவர்கள் தான். சனாதன தர்மத்தின்படி அவர்கள் எங்கே வைக்கப்பட்டிருக்கிறார்களோ அங்கே தான் வச்சிருக்கணும். அவங்களுக்கு சம உரிமையெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு இப்போ வரைக்கும் நம்ம போன வாரம் கூட கேரளாவில் ஒரு பெரிய பேராசிரியர் சொல்கிறாங்க, உச்ச நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதியாக இருந்தவர் சொல்கிறாரு. இந்த மாதிரியான சூழலில் இதுதான் இவங்களோட திட்டம். இஸ்லாமியர்களை, தலித்துகளை, முற்போக்கு சிந்தனையாளர்கள்லாம் இந்த மண்ணில் இருந்து அப்புறப்படுத்தணும், அவங்கள குடிமக்கள் இல்லை என்று ஒதுக்கிவிட்டால், இப்போ ஏற்கனவே அசாம்லெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்க நாடற்றவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் முகாம்கள் கட்டி வச்சுருக்காங்க. அது மாதிரி நம்மளை எல்லாம் ஆக்கிறதுக்காக வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இன்னைக்கு கூட நேற்று பிஎல்ஓ ஒருத்தர், இது மாதிரி பிஎல்ஓ வேலை செய்கிற ஒருத்தர் பணிச்சுமை தாங்க முடியாமல் எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டார் கேரளாவில். இன்னைக்கு கேரளாவில் வந்து இந்த S I R திருத்தமே இன்னைக்கு நடக்கலை. கேரளா முழுக்க இன்னைக்கு ஒரு நாள் அவங்க புறக்கணிச்சுட்டு தேர்தல் ஆணையத்தின் முன்னாடி அவங்க பெரிய பேரணி போயிட்டு இருக்காங்க. இந்த தான் அந்த அந்த சூழல். இந்த பிஎல்ஓக்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க பின்னாடி போய் இப்போ திமுக வந்து நிறைய வேலை செய்து எல்லாரையும் ஓட்டு கட்டு வந்துடணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க, நல்லதுதான். ஆனா அவன் அதை எல்லாத்தையும் விட அதிகமாக என்ன பண்றான், சென்ட்ரல் டேட்டா பேஸ்னு ஒன்று வச்சிருக்கான்.
மத்திய டேட்டா ஒரு ஒரு ப்ராசஸ் வச்சிருக்கான். அதுல என்ன பண்றான் அவன், அது உள்ளுக்குள்ள வந்து எல்லா திருத்தத்தையும் எல்லா மாற்றத்தையும் அதுல வந்து செய்யறான். அது வந்து இந்த பொதுமக்கள் வீடுகளில் போய் எடுக்கிறது இல்லை டேட்டா பேஸு, அதை சென்டரா ஒரு இடத்துல உட்கார வச்சு பண்றான். அது மேல எந்த கேள்வியையும் மக்களோ எந்த கட்சிகளும் எழுப்ப முடியாது. அதுல அவங்க தேவையானவர்கள்லாம் திணிச்சுக்குவாங்க, தேவையில்லாதவர்கள்லாம் எடுத்துருவாங்க. இதுதான் அவர்களுடைய சூழலாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை தோழர்களே, இப்போ கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் வாக்காளர் சிறப்பு கணக்கெடுப்பை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். ஆபத்து ஆபத்து வாக்காளர் சிறப்பு கணக்கெடுப்பு தமிழ்நாட்டிற்கு ஆபத்து, ஆபத்து ஆபத்து மாநிலங்களுக்கு ஆபத்து. திருடாதே, வாக்குகளை திருடாதே மோடி அரசே, மோடி அரசே, திருடாதே திருடாதே வாக்குகளை திருடாதே. இப்போ இந்த நம்ம எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களுக்கான எஸ்ஐஆர் படிவம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுல பதிமூணு ஆவணங்கள் கேட்குறாங்க. அந்த பதிமூணாவது ஆவணம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. பதிமூணாவது ஆவணம் என்னன்னா, ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பீகார்ல எடுக்கப்பட்ட எஸ்ஐஆர்ல என் பேர் இல்லை அப்படின்றத நிரூபிச்சா அவங்க ஓட்டு போடலான்னு ஒரு ஒரு இதை வச்சிருக்காங்க. பதிமூணாவது இது அவதான். என்ன அயோக்கியத்தனம் பாருங்க. பீகார்ல அவனுக்கு ஓட்டு இல்லைன்னா இங்க ஓட்டு போடலான்ற ஒரு விதியை உருவாக்கி இருக்கிறாங்கன்னா எந்த அயோக்கியத்தனமான செயலை தொடர்ந்து செய்துட்டாங்க பாருங்க. தமிழ்நாடு முழுக்க நம்மளோட வணிகங்கள், நம்முடைய நிலங்கள் எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க. இப்ப நம்ம ஓட்டுகளையும் பறி பறிக்க வருகிறார்கள். தமிழர்களை வாக்காளர்களாக இருந்து அப்புறப்படுத்திவிட்டு இந்திக்காரர்களை இங்கே திணிக்க பார்க்கிறார்கள். இது ஒருபொழுதும் நடக்கக்கூடாது. தமிழ்நாடு தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்கு, அதுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது, பல்லே இல்லாதது. அது போய் நாங்கள் ஒரு தடவை ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், போய் பார்த்தா அது ஒன்றுமே இல்லை. யார் வாக்காளர் தீர்மானிக்கிற உரிமை கிடையாது, வாக்காளருக்கு அடை அடையாள அட்டை கொடுக்குற உரிமை கிடையாது, எதுவும் கிடையாது. இந்த ஊராட்சி மன்ற தேர்தல் நடத்தலாம், அந்த தலைவர்களுக்கு பதவியின் பிரமாணத்தை நியமனம் பண்ணி வைக்கலாம், இது மட்டும்தான் அதுக்கு இருக்கு. தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் முழு அதிகாரம் பெற்ற தேர்தல் ஆணையமாக இருக்கணும். அமெரிக்காவில் ஐம்பத்தாறு மாகாணங்கள் இருக்கு. ஐம்பத்தாறு மாகாணங்களுக்கான செனட் சபை உறுப்பினர்கள் அவங்க தான் தேர்ந்தெடுக்கிறாங்க, அவங்க தான் மத்தியக்கு அனுப்பி வைப்பாங்க. அதுபோல தமிழ்நாட்டு ச தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் யார் வாக்காளர்கள் என்பதை முடிவு செய்து தமிழ்நாடு அரசு தான் இங்கே தேர்தலை நடத்தணுமே ஒழிய ஒருபோதும் இந்தியத்தை இங்கே அண்டவிட முடியாது. அவர்கள் இங்கே செய்யக்கூடிய அட்டூழியங்களை அனுமதிக்க முடியாது. இந்திய தேர்தல் ஆணையம் இங்கு புறக்கணிக்கப்பட வேண்டும். இதையும் மீறி இங்கே நடந்தால் தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு பெருந்திரள் போராட்டத்தை ஜல்லிக்கட்டுக்கு நடத்தியது போல மாபெரும் போராட்டத்தை இங்கே நடத்துவார்கள். நிச்சயமாக இதை இந்திய அரசு எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.